கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைய வேத தியான பகுதிக்கு வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளாக இலக்கை நோக்கி தொடர்கிறேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் தனது ஆன்மீக வாழ்க்கையை ஒரு ஓட்டப்பந்தயத்தோடு ஒப்பிடுகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டம் போன்றது. இதில் பின்னோக்கி திரும்பாமல் முன்னே இருக்கும் கிறிஸ்துவை நோக்கி விடாமுயற்சியுடன் ஓட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். ஹல்லேலூயா. தேவன் நம்மை பூமிக்குரிய காரியங்களுக்காக மட்டும் அழைக்காமல் பரலோக வாழ்வுக்காக அழைத்துள்ளார். இந்த அழைப்பு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. ஆமென். இந்த ஓட்டத்தில் இறுதியில் கிடைக்கும் பரிசு நித்திய வாழ்வு மற்றும் கிறிஸ்துவுடன் இருக்கும் மேலான பாக்கியமாகும். ஹல்லேலூயா. வாழ்க்கையில் கஷ்டங்கள் அல்லது தடைகளை மீறி தேவன் கொடுத்த இலக்கை நோக்கி முன்னேறி வேதாகமப்படி நாம் ஓட வேண்டும். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் முன்னேறி செல்லும் போது அநேக தடைகள், அநேக கஷ்டங்கள் நம்மளை பின்தொடர்ந்து வந்து நம்மளை இக்கட்டான சூழ்நிலையை தள்ளும் போது அநேக சவால்கள் மத்தியில் நம்ம பின்னோக்கி பார்க்காம இலக்கை நோக்கி ஓடும் தீர்மானத்தை எடுப்போமானால் தேவன் நம் காரியங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். நம் அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.